காக்கும் திட்டம் துவக்கம் போலீஸ் கமிஷனர் துவக்கி வைத்தார் கோவிட் அவசர சிகிச்சை முக்கியத்துவத்தை பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதன் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து நேற்று மாலை கோவை சரவணப்பட்டியில் உள்ள முத்துஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு ஏசி என்ற அக்யூட் கேர் டீம் அவசர சிகிச்சை திட்ட துவக்க விழா நடைபெற்றது விழாவிற்கு டாக்டர் முத்துஸ் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் முத்துஸ் சரவணகுமார் தலைமை வகித்தார் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரேமா இணை இயக்குனர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு ஏசி அவசர சிகிச்சை திட்டத்தை துவக்கி வைத்தார் முன்னதாக மாரடைப்பு ஏற்பட்டால் ஒருவரை எப்படி காப்பாற்றுவது விபத்து ஏற்பட்டால் அவரை எப்படி மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது அதில் ஏசிடி குழுவினர் எப்படி செயல்படுவார்கள் என தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் பேசும்போது கோவை மாநகரில் முதன்முறையாக ஏசிஜி அக்யூட் டீம் என்ற பெயரில் அவசர சிகிச்சை திட்டத்தை நேரடியாக சென்று வழங்க முத்துஸ் மருத்துவமனை சார்பில் துவக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியது லண்டனில் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்லும் போது போக்குவரத்து காவலர்கள் ஆம்புலன்ஸுக்கு எப்படி வழிவிடுவது போல் ஏற்பாடு செய்கின்றார்களோ அதே போல் மருத்துவர்களுக்கும் செய்து கொடுக்கின்றார்கள் அது போன்றதொரு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது என்றார் விழாவில் டாக்டர் முத்து சரவணகுமார் பேசும்போது மாரடைப்பு விபத்து வலிப்பு பாம்பு கடித்தல் உள்ளிட்ட சூழல்களில் கோல்டன் என்று சொல்லப்படும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆக்ட் உடனடியாக அங்கு சென்று அந்த அவர்கள் உயிரை காப்பாற்றி மருத்துவமனையில் அனுமதிக்க தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வார்கள் இதன் மூலம் உயிரிழப்பு என்பது முழுமையாக தவிர்க்கப்படக்கூடும் என்றார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சமூக சேவையில் ஆர்வம் உள்ள தன்னார்வலருக்கு பி எல் எஸ் என்ற சப்போர்ட் எனப்படும் அடிப்படை உயிர்காக்கும் சிகிச்சைக்கான பயிற்சி அளிக்கப்பட்டது இதில் காவல்துறையை சேர்ந்த காவலர்களும் கலந்து கொண்டனர் தொடர்ந்து ஏசிடி மருத்துவ குழுவினரான டாக்டர் இனியவன் டாக்டர் செந்தில் பிரகாஷ் டாக்டர் சாஜிதா டாக்டர் சத்தியமூர்த்தி டாக்டர் சுசித் கண்ணா டாக்டர் ஞான சண்முகம் டாக்டர் இனியவன் ஆகியோர்களுக்கு மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் வெகுமதி வழங்கினார் இதில் டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் ஊழியர்கள் மற்றும் தன்னாளர்வர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கேர் டீம் ஏசிடி அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு கோயம்புத்தூருக்கு மிக தேவையான ஒன்று வருடா வருடம் விபத்துக்கள் குறைந்து கொண்டு வந்தாலும் எமர்ஜென்சி கேர் அப்படிங்கிறது அவசர சிகிச்சை அப்படிங்கிறது இன்னைக்கு தேவை அதிகமாகிக் கொண்டே வருகின்றது வீட்டில் இருக்கும்போது இல்லை வெளியில் பயணிக்கும் போது யாருக்காவது ஒரு சின்ன ரோடு சார்ந்த விபத்துக்களோ அல்லது உடல் ரீதியான அவசர தேவையோ ஏற்படும் போது பொதுவாக உடனடியாக